வணக்கம். மற்றும் ஒரு இன்றைய பதிவினூடாக இணைந்திருக்கின்றோம். இலங்கையில் மனித புதைகுழி ஒன்று தோன்றப்படும் ஒவ்வொரு தருணத்திலும் தம்பிராசா செல்வராணி உறக்கமிழந்தவராக காணப்படுகின்றார். எங்கள் உறவுகளுக்கு என்ன நடந்தது என்பது தெரியாது. அவர்கள் தோண்ட ஆரம்பிக்கும் போது நாங்கள் பதற்றம் அடைகின்றோம் என அவர் தெரிவித்திருக்கிறார். இலங்கையின் உள்நாட்டு போரின் இறுதி தருணங்களில் இலங்கை இராணுவத்தினிடம் சரணடைந்த பின்னர் காணாமல் போன தனது கணவர் முத்துலிங்கம் ஞான செல்வத்தை ஐம்பத்தி நான்கு வயதான செல்வராணி தேடி வருகின்றார். தசாப்த காலமாக மோதலின் பின்னர் தமிழீழ விடுதலை புலிகளின் தோல்வியுடன் யுத்தம் முடிவுக்கு வந்தது. அதன் பின்னர் பல பெரிய மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தன. கடந்த மூன்று மாத காலமாக தொல்பொருள் ஆய்வாளர்கள் செம்மணியில் உள்ள மனித புதைகுழியை அகழ்ந்து வருகின்றார்கள். இது இலங்கையின் வடபகுதி, அதாவது தலைநகரமான யாழ்ப்பாணத்தில் இருக்கின்றது. இதுவரை குழந்தைகளது எலும்புக்கூடுகள் உட்பட நூற்றி நாற்பதிற்கு அதிகமான எலும்புக்கூடுகளை மீட்டெடுத்திருக்கின்றார்கள். செம்மணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு முதல் ஒரு மனித புதைகுழியாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்பட்ட பகுதி. பாடசாலை மாணவி கிருஷாந்தி குமாரசுவாமி பாலியல் வன்முறை கொலை வழக்கில் விசாரணைகளை மேற்கொண்டிருந்த முன்னாள் இராணுவ அதிகாரிகள் அந்த மாணவியுடன் நூற்றுக்கணக்கான உடல்கள் புதைக்கப்பட்டிருந்ததாக சொல்லியிருந்தார்கள். செம்மணியை சுற்றியுள்ள பகுதிகளில் காணாமல் போனோர்களின் குடும்பத்தினருடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு முதல் தான் பணியாற்றுவதாக சட்டத்தரணி நிரஞ்சன் தெரிவித்திருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதுவரை உடலங்கள் தோண்டப்பட்டதில் உடலங்கள் எந்தவித சட்ட தடைகளும் இல்லாமல் ஆழமற்ற குறிக்கப்படாத புதைக்குழியில் புதைக்கப்பட்டுள்ளமை தெரிய வந்திருக்கிறது என அவர் சொல்லியிருக்கிறார். தாங்கள் சிலர் உயிருடன் புதைக்கப்பட்டிருக்கலாம் என கருதுகின்றோம் என தெரிவித்திருந்த அவர், ஏற்கனவே இறந்த நிலையில் அவர்கள் புதைக்கப்பட்டிருந்தால் அவர்களின் உடலங்கள் வளையாது என குறிப்பிட்டிருந்தார். சிலரின் கை கால்கள் வளைக்கப்பட்டதாக தோன்றுகின்றது என அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்த இடத்தில் எலும்புக்கூடுகளுடன் செருப்புகள், குழந்தைகளின் பால் போத்தல்கள், குழந்தையின் பாடசாலை பை உள்ளிட்ட பல பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக சொல்லியிருக்கிறார். ஆகவே செம்மணிக்கு மிகவும் வலிமிகுந்த அதிர்ச்சிகரமான வரலாறு உள்ளது. குறிப்பாக யாழ்ப்பாண மக்களுடன் என யாழ்ப்பாணத்தை தளமாக கொண்ட அடையாளம் ஆய்வு கொள்கை ஆய்வு மையத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் அனுஷானி அழகுராஜா தெரிவித்திருந்ததை பார்க்கக்கூடியதாக இருக்குது. அந்த காலத்தில் எங்களின் நண்பர்களின் சகோதரர்கள், தாய்மார், சகோதரிகள் காணாமல் போயிருந்தார்கள் என குறிப்பிட்டுள்ள அவர், இது நடந்து இருபத்தி ஐந்து வருடங்கள் ஆகிவிட்டது. இது மிகவும் பழைய காயங்களை கிளறுகின்றது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு மாத்திரமல்ல, முழு சமூகத்துக்கும் முழு யாழ்ப்பாணத்துக்கும் இது உங்களால் உண்மையில் மறக்க முடியாத நினைவுபடுத்தல் என அவர் சொல்லியிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
இலங்கையில் இதுவரை இடம்பெற்ற மனித புதைகுழி விசாரணைகளில் செம்மணி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் கவனத்தை ஈர்த்ததாகவும் மாறியிருக்கிறது. இந்த மனித புதைகுழி அகழ்வு சர்வதேச மேற்பார்வை என்ற கோரிக்கையை கிளறியிருக்கிறது. குறிப்பாக இலங்கையின் தமிழ் சமூகத்திடமிருந்து ஜூன் மாதம் இந்த பகுதிக்கு விஜயம் மேற்கொண்ட ஐநாவின் மனித உரிமை ஆணையாளர் வோல்கர் டர்க் பாதிக்கப்பட்ட மக்களை நம்பிக்கையை பெற்ற நம்பகத்தன்மை மிக்க உள்நாட்டு பொறிமுறைகளுடன் முன்னேறிச் செல்வதில் இலங்கை சிரமங்களை எதிர்கொண்டுள்ளது. இதன் காரணமாக இலங்கையர்கள் நாட்டிற்கு வெளியே நீதியை தேடுகின்றார்கள், சர்வதேச சமூகத்தின் உதவியுடன் என தெரிவித்திருந்தார். அவர்கள் அடுத்தது யாரை கண்டுபிடிக்கப் போகின்றார்கள் என்பது தெரியாது. வோல்கர் டர்க்கின் விஜயத்தின் போது தமிழ் செயற்பாட்டாளர்கள் ஆர்ப்பாட்டம் ஒன்றில் ஈடுபட்டிருந்தார்கள். அணையா விளக்கு போராட்டம். தம்பிராச செல்வராணி அதில் கலந்து கொண்டு ஐநாவின் மனித உரிமை ஆணையாளரை நேரடியாக சந்தித்திருந்தார். இலங்கையின் நீதி பொறிமுறையில் தனக்கு நம்பிக்கை இல்லை என அவர் மனித உரிமை ஆணையாளரிடம் தெரிவித்திருந்தார். இதையும் தாண்டி அம்பாறையின் பலவந்தமாக காணாமலாக்கப்பட்டவர்கள் சங்கத்தின் தலைவி செல்வராணி தனது மாவட்டத்தில் உள்ள மனித புதைகுழிகளையும் அகல வேண்டும் என தெரிவித்திருந்ததை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இதை சார்ந்து தாங்கள் அச்சமடைவதாகவும் அடுத்தது யாரை கண்டுபிடிக்கப் போகின்றார்கள் என்பது எங்களுக்கு தெரியாது என்ற விடயத்தையும் அவர்கள் சொல்லியிருந்தார்கள். ஆகவே அவர் தான் இரவு பகலும் இதனையே நினைத்து கொண்டிருக்கின்றேன், நிம்மதியாக உறங்க முடியவில்லை, உண்ண முடியவில்லை, தான் பெரிதும் குழப்பமடைவதாகவும் அந்த இடத்தில் அவர் தெரிவித்திருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே கடந்த பதினேழு வருடங்களாக ஜனாதிபதிகள் மாறிக்கொண்டிருக்க நாங்கள் அவர்களிடம் தங்களுடைய பிள்ளைகள் தங்களுடைய அன்புக்குரியவர்களுக்கு என்ன நடந்தது என்றதும் உண்மையை தெரிவிக்கும்படி கேட்டு தாங்கள் வருவதாகவும் சொல்லியிருந்தார்கள். ஆனால் முன்னேற்றம் என்பது மிகவும் மெதுவாகத்தான் காணப்படுகிறது. ஆர்ப்பாட்டங்களில் கலந்து கொள்ளும் வேளைகளில் கூட சிஐடியினர் அச்சுறுத்தலாக எதிர்கொள்கின்றனர் என்ற விடயத்தையும் அவர்கள் அங்கு பதிவு செய்திருந்தார்கள். அங்கு அவர்கள் நான் அங்கு செல்லக்கூடாது என சொல்லுகிறார்கள். தங்கள் உறவினர்கள் இறந்து விட்டார்கள், நீங்கள் ஏன் அங்கு செல்கிறீர்கள் என்று கேட்கிறார்கள். ஆகவே இவ்வாறு இவருடைய வாழ்க்கையில மாத்திரமல்ல, இந்த காணாமல் போனோர் சார்ந்து தமிழ் மக்களுக்கு இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் சார்ந்து ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்களுக்கு இல்லாட்டி ஏதோ ஒரு விதத்தில் முன்னுக்கு வருகின்றவர்கள் மீது அதிக அளவிலான விசாரணைகள் என்பது இடம்பெறுவதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அண்மைய நாட்களுக்கு முன்னால் இந்த காணாமலாக்கப்பட்ட உறவினர்களுடனான ஒரு சந்திப்பு கிடைத்திருந்தது. அந்த வேளையில் அவர்களோடு பேசுகின்ற பொழுது நான் இன்று இந்த இடத்துக்கு ஒரு நேர்காணலை வழங்குவதற்காக வருகிறேன் என்று சொன்னால் இன்றைய தினம் இவர் எங்க போகிறார், என்ன செய்கிறார் என்பது சார்ந்து பார்ப்பதற்காகவே அங்கு ஒரு சிஐயினர் அந்த குழுக்கள் இருக்கிறது. இத்தனைக்கும் என்னுடைய வீட்டுக்கு வந்து போயிருப்பார்கள், என்னுடைய உறவினர்களிடம் என்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய என்னுடைய குழந்தைகள்கிட்ட கேட்டிருப்பார்கள், எங்க அம்மா போயிட்டா, எங்க ஆண்டி போயிட்டா, எங்க போயிட்டா உங்களோட அம்மம்மா, அப்படியான கேள்விகளை நிறைய கேட்பார்கள். என்னன்னு சொன்னால் இவர் எங்க போயிட்டார், என்ன செய்கிறார், என் வகையான நகர்வுகளை மேற்கொள்கிறார் என்பது சார்ந்து தன்னை கண்காணிப்பதற்கு அங்கு ஆட்கள் இருக்கிறார்கள், சிஐடியினர் இருக்கிறார்கள், அங்கு வேகு பார்ப்பதற்கு ஆட்களை வைத்திருக்கின்றார்கள் என்கின்ற வகையிலான பல விடயங்களை என்னோடு பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. ஏனென்று சொன்னால் அவர்கள் சொல்கிறார்கள், எங்களுக்கு எங்களுடைய சுதந்திரம் பாதிக்கப்படுவது போன்று இருக்கிறது. நான் என்னுடைய தேவை சார்ந்த எந்த விடயத்தை செய்தாலும் அவர்களுக்கு தெரியக்கூடியதாக உடனடியாக இருக்கிறது. என்னுடைய குழந்தைக்கு நான் உடை வாங்குவதற்காக கடைக்கு சென்றாலும் இவர் எங்கே போயிட்டார், தான் அவருடைய பிள்ளைக்கு உடை வாங்க போயிட்டார் என்கின்ற ஒரு நிலைப்பாடு கூட தெரிவதற்கான நிலை இருக்கிறது. இது செல்வராணிக்கு மாத்திரம் நடப்பது இல்லை, அதிக அளவிலான இப்படி போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், சமூகத்துக்கான நீதியை கேட்டு செல்கின்றவர்கள், அதிலும் குறிப்பாக காணாமலாக்கப்பட்டோர், இந்த மனித புதைக்குழி சார்ந்து போகின்றவர்கள், இவ்வாறான பல விடயங்களுக்கு நீதி கேட்கின்றவர்களுக்கு இந்நிலைமைதான் இடம்பெறுகிறது என்பதை இந்த இடத்தில் நாம் சொல்லுகின்ற பொழுது, இதையும் தாண்டி அரசியல் பல நகர்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த பின்னணியில தான் அரசியலிருந்து விலகி செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நாடு இடதுசாரி ஜனாதிபதி anura kumara dissanayake வை தெரிவு செய்திருந்தது. எனினும் சட்டத்தரணி நிரஞ்சன் சந்தேகம் வெளியிடுகிறார். அரசாங்கங்களை நம்ப முடியாது என்பதை வரலாறு தங்களுக்கு தெரிவித்துக் கொண்டுதான் இருக்கிறது. சர்வதேசத்தின் கண்காணிப்பை வந்து அவர்கள் எதிர்பார்ப்பார்கள் என குறிப்பிடுகின்றார். அரசாங்கத்துக்கு இனப்பிரச்சினை குறித்த புரிதல் இல்லை, அவர்கள் அதனை புரிந்து கொள்ளவில்லை என சட்டத்தரணி நிரஞ்சன் ஊழலை ஒழித்தால் நாடு அமைதியாக இருக்கும், அழகாக இருக்கும் என்று அவர்கள் கருதுகிறார்கள். ஆனால் நாடு கடனுக்கு சிக்கி இருக்கிறதுக்கு இனப்பிரச்சனையும் ஒரு முக்கியமான காரணம் என்பதை இருக்கக்கூடிய அரசாங்கங்கள், அரசுகள் வந்து புரிந்து கொள்வதில்லை என்ற விடயத்தை அவர் அழகாக வலியுறுத்தி இருப்பதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. மனித உரிமை சட்டத்தரணியும் இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவின் முன்னாள் ஆணையாளருமான அம்பிகா சற்குணநாதனும் தன்னுடைய நம்பிக்கையின்மையை வெளியிட்டிருந்தார். வரலாற்று ரீதியாக மிக தெளிவாக இலங்கையின் ஒவ்வொரு அரசாங்கமும் பல்வேறு பொறுப்புக்கூறல் செயற்பாடுகளில் சர்வதேச உதவியை நாடுவதற்கு தயங்கியுள்ளன என அவர் தெரிவித்திருக்கிறார். ஆட்சிக்கு வருவதற்கு முன்னரே ஜனாதிபதி anura kumara dissanayake யுத்த குற்றவாளிகளை நீதியின் முன் நிறுத்துவது தொடர்பில் தான் சர்வதேச உதவியை பெறப்போவதில்லை என தெரிவித்திருந்ததை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அரசாங்கம் நீதியை நிலைநாட்டுவது குறித்து அர்ப்பணிப்புடன் உள்ளது என்பது குறித்து பாதிக்கப்பட்டவர்கள் மத்தியில் உள்ள நம்பிக்கையின்மையை அம்பிகா சற்குணநாதன் சுட்டிக்காட்டியிருக்கிறார். anura kumara dissanayake அரசாங்கம் சர்வதேச மேற்பார்வையை கோரும் என தான் கருதவில்லை என்ற விடயத்தை அடையாளத்தின் அழகுராஜா தெரிவித்திருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. முன்னே அகழ்வுகளிலிருந்து இம்முறை அகழ்வு வித்தியாசம் எதையும் பார்க்கவில்லை என அவர்கள் சொல்லியிருந்தார். தங்கள் பிள்ளைகள் செம்மணியில பார்ப்போம் என எதிர்பார்க்கும் குடும்பங்களை தான் சந்தித்ததாகவும் அவர்களது செயற்பாடுகள் தங்களுக்கு ஏதோ பதிலை தரப்போகிறது என நம்ப முயல்கின்றனர்கள். ஆனால் அவர்களின் நம்பிக்கைக்கான பதில் மிகவும் ஆபத்தானது என அவர் சொல்லியிருந்தார். நம்பிக்கை என்பது எப்போதும் சிறந்த விடயமல்ல, ஏனெனில் அது உங்களை மிக மோசமாக ஏமாற்றும், காயப்படுத்தும், குறிப்பாக இலங்கையில் என அழகுராஜா தெரிவித்திருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில் செம்மணியினுடைய நகர்வுகள் சார்ந்து ஏராளமான விடயங்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. தற்பொழுது அடுத்த கட்ட அகழ்வு பணிகள் எதிர்வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி ஆரம்பமாக இருப்பதாக அதனுடைய வேலை திட்டங்கள் இடம்பெறுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது சார்ந்து இருக்கின்ற பொழுது வழக்கு சார்ந்த பல நகர்வுகள் இடம்பெறுகிறது. மண்ணினுடைய தரம் சார்ந்து அங்கே இருக்கக்கூடிய விடயங்கள் சார்ந்து அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்படுகிறது. இவ்வளவு நாட்களுமாக எடுக்கப்பட்ட அந்த எலும்புக்கூட்டு மனித எச்சங்களுடைய அகல் அந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதையும் தாண்டி தன் அண்மைய நாட்களுக்கு முன்னர் ஸ்கேன் மூலம் அந்த த இடத்தில் இருக்கக்கூடிய ஸ்கேன் பரிசோதனை இடம்பெற்றிருந்தது. அதனுடைய அறிக்கையை அவர்கள் சமர்ப்பிப்பார்கள் என்ற எதிர்பார்ப்பு இருக்கிறது. இவ்வாறு பல எதிர்பார்ப்புகள் இருக்கின்ற பொழுது செம்மணியினுடைய நகர்வானது சற்று சர்வதேசத்துக்கு சென்றடைந்திருக்கின்றது என்ற விடயம் இருக்கின்ற பொழுது ஐநா மனித உரிமைகள் அமர்வில் வந்து செம்மணியினுடைய விடயம் மிக முக்கியமான பேசு பொருளாக மாறும் என்ற ஒரு விடயம் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் மனித உரிமை ஆணையாளர் வந்து விஜயம் செய்திருக்கிறார், அந்த இடத்துக்கு சென்றிருக்கிறார், இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய விடயங்களை கேட்டறிந்திருக்கின்றார், நேரடியாக பார்த்திருக்கிறார், அங்கே இருக்கக்கூடிய சாட்சியங்களை விசாரித்திருக்கிறார். ஆகவே அவர் செல்லுகின்ற போகிற செல்கின்ற தருணத்தில் கூட இங்கே எந்தெந்த விடயத்தை மாற்ற வேண்டும் என்ற விடயத்தில் கொஞ்சம் பல தெளிவூட்டல்களை வழங்கி இருக்கிறார். ஆகவே அவருடைய அறிக்கைகளையும் பல விடயத்தை மையப்படுத்தி இருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம் இதனுடைய நகர்வுகள் எல்லாம் எப்படி நகரப்போகின்றது என்பதை. மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.